சட்டம் எட்டு பி படி அது வந்து எங்களுடைய சொத்துக்களை சேதப்படுத்துவது சட்டத்துக்கு விரோதமானது அவங்க தண்டனைக்குரியவர்கள் அவங்க நடந்தது என்ன விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள நரசிங்கனூர் பூரி கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பணியேறி குடும்பங்கள் வசித்து வருகின்றனர் இவர்கள் பனை மரங்களில் இருந்து கிடைக்கும் பதநீர் மற்றும் பனை பொருட்களை விற்பனை செய்து பணியேறி வாழ்ந்து வருகின்றனர் இந்த நிலையில் அத்தியூர் திருக்கை கிராமத்தில் ஒரு சிலர் ரசாயனம் கலந்த கலப்படக்கல் விற்பனையில் ஈடுபட்டு வருவதை அறிந்த பூரி கிராமத்தைச் சேர்ந்த பணியேறிகள் அத்தியூர் திருக்கை கிராமத்திற்கு நேற்று சென்று அங்கு விற்பனைக்காக பத்துக்கும் மேற்பட்ட குடங்களில் வைக்கப்பட்டிருந்த ரசாயனம் கலந்த கலப்படக்கலை கீழே கொட்டி அழித்தனர் மேலும் இந்த கலப்படக்கல் விற்பனைக்கு கஞ்சனூர் போலீசார் துணை போவதாகவும் பணியர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர் இதனால் ஆத்திரமடைந்த பூரி குடிசை கிராமத்தைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட பணியர்கள் தற்போது கல் பானைகளுடன் கஞ்சனூர் காவல் அருகே விழுப்புரம் வேலூர் தேசிய நெடுஞ்சாலை போலீசாரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் மேலும் சாலை ஓரமாக அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது